இந்தியாவில் எல்லாரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த F four nought four இன்ஜின்ஸுடைய டெலிவரியை மார்ச் இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க General Electric. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்தியா அவங்களுடைய Tejas Mark one A விமானங்களுக்காக தொண்ணூற்றி ஒன்பது F four not four இன்ஜின்ஸை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சப்ளை செயினில் ஏற்பட்ட பிரச்சனைகள் உட்பட பல்வேறு பிரச்சனைகளின் காரணமாக இந்த இன்ஜின்ஸுடைய டெலிவரி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இந்தியாவோட Tejas Mark one A விமானத்தோட டெலிவரியில் கிட்டத்தட்ட ஒரு வருஷ டிலே ஏற்பட்டிருக்கு. Tejas Mark one A விமானத்தோட டிலேக்கு இந்த இன்ஜினுடைய டெலிவரியில் ஏற்பட்டிருக்கிற டிலேயும் ஒரு காரணமாக பார்க்கப்படுது. இந்த நிலமையில ஆர்டர் பண்ணின தொண்ணூற்றி ஒம்பது இன்ஜின்ஸில் முதல் இன்ஜினை ஹெச்ஏஎலுக்கு டெலிவர் பண்ணியிருக்காங்க General Electric. இது மூலமாக இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு Tejas Mark one A விமானங்களை டெலிவர் பண்ணுறதுல இனிமேல் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. General Electric கிட்ட ஆர்டர் செய்யப்பட்ட தொண்ணூற்றி ஒன்பது இன்ஜின்ஸில் வெறும் ஒரு இன்ஜினை தான் இப்போ டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இது ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா டெலிவரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இன்ஜின்ஸும் டெலிவர் ஆகிடும். இந்தியா பயன்படுத்துறது F four nought four I N twenty engines. இந்த F four nought four I N twenty engines தான் F four not four இன்ஜின்ஸோட ஃபேமிலியில் உள்ள இன்ஜின்ஸ்லேயே அதிக த்ரஸ்ட்டை ஜென்ரேட் பண்ணக்கூடிய இன்ஜின்ஸ். அவங்களோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் F four not four இன்ஜின்ஸுடைய டெலிவரியில் ஏற்பட்ட டிலேக்கான காரணத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க General Electric. இந்த ஸ்டேட்மெண்ட்டில் இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் நடுவில் பல வருஷமாக இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பற்றி சொல்லியிருக்காங்க General Electric. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இந்தியாவுக்கு அறுபத்தி அஞ்சு F E four nought four I N twenty இன்ஜின்ஸை General Electric deliver பண்ணியிருந்தாங்க. இந்த நிலமையில ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் F E four nought four I N twenty இன்ஜின்ஸுக்கு ஃபர்தராக எந்த ஆர்டரும் இல்லாததுனால இந்த இன்ஜின்ஸுடைய ப்ரொடக்ஷன் லைனை General Electric க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த நிலமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொண்ணூற்றி ஒன்பது எஃப்இ ஃபோர் not four இன்ஜின்ஸை India order பண்ணினாங்க. இந்த ஆர்டர் கிடச்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் டார்மெண்ட்டாக இருந்த எஃப் ஃபோர் not four இன்ஜின்ஸோட ப்ரொடக்ஷன் லைனை ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க General Electric. ஒரு ஜெட் இன்ஜினுடைய ப்ரொடக்ஷன் லைனை ரீஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே சவாலான ஒன்று. ப்ரொடக்ஷன் லைனை ரீஸ்டார்ட் பண்ணினதோட மட்டும் இல்லாமல் இந்த இன்ஜின்ஸுக்கான சப்ளை செயினையும் ரீஎங்கேஜ் பண்ணியிருக்காங்க General Electric. டிலேக்கு காரணமாக இருந்த எல்லா பிரச்சனைகளையும் இப்போது அட்ரஸ் பண்ணிட்டதுனால இந்த இன்ஜின்ஸுடைய ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி முதல் இன்ஜினையும் இப்போது டெலிவர் பண்ணிட்டாங்க General Electric. General Electric March ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முதல் இன்ஜினை டெலிவர் பண்ணுறதா ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த ப்ராமிஸை General Electric ஃபுல்ஃபில்லும் பண்ணிட்டாங்க. இன்ஜின் ப்ரொடக்ஷனில் இருந்த எல்லா டிலேஸும் சார்ட் அவுட் ஆனதுனால இந்த வருஷம் பன்னெண்டு எஃப் ஃபோர் not four இன்ஜின்ஸை தயாரிக்கிறத டார்கெட்டாக வச்சிருக்கிற General Electric அடுத்த வருஷத்துலேருந்து இருபது இன்ஜின்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறதை டார்கெட்டாக வச்சிருக்காங்க. HAL ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு Tejas Mark one A விமானங்களை தயாரிக்கிற திட்டத்தில் இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு விமானங்களை தயாரிக்கிற திறமை ஹெச்ஏஎலுக்கு இருக்குது. பெங்களூரில் உள்ள ரெண்டு பிளான்ஸில் ஹெச்ஏஎல்லால் ஒரு வருஷத்துக்கு எட்டு எட்டு விமானங்களை தயாரிக்க முடியும். நாசிக்கில் உள்ள பிளான்ட்லையும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு எட்டு விமானங்களை ஹெச்ஏஎல்லால் தயாரிக்க முடியும். Tejas Mark one ஏயோட டெலிவரியில் ஏற்பட்டிருக்கிற டிலேயை மேட்ச் பண்ணணும்னா HAL ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு விமானங்களை தயாரிக்கணும். ஆனால் General Electric அதிகபட்சமாக ஒரு வருஷத்துக்கு அவங்களால இருபது இன்ஜின்ஸை தான் டெலிவர் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க.
H A L அவங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும்னா General Electrics அவங்களுடைய இன்ஜின் ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்தணும். H A L உடைய ரெக்குயர்மெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி General Electric அவங்களுடைய ப்ரொடக்ஷனை ரைஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இந்த தொண்ணூற்றி ஒம்பது இன்ஜின்ஸுடைய டிலேக்கு முக்கியமான காரணம் இந்த இன்ஜின்ஸுடைய ப்ரொடக்ஷன் லைன் ஷட் டவுன் ஆனது தான். இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்காக இன்னும் தொண்ணூற்றி ஏழு Tejas Mark one A விமானங்களை ஆர்டர் பண்ண போகிறாங்க. இந்த விமானங்களுக்கு மறுபடியும் F four nought four engines நமக்கு தேவைப்படும். அடுத்த தடவை நம்ம ஆர்டர் பண்ண போகிற தொண்ணூற்றி ஏழு இன்ஜின்ஸுக்கு டிலே ஏற்படாமல் இருக்கணும்னா F four not four இன்ஜின்ஸுடைய production line ஆக்டிவாக இருக்கிறப்பவே நாம் அடுத்த ஆர்டரை கொடுத்துடணும். இது மாதிரி செய்கிறதன் மூலமாக அடுத்த லாட் இன்ஜின்ஸில் டிலே ஏற்படாமல் நம்மளால் பார்த்துக்க முடியும். Tejas Mark one A Tejas Mark one விமானத்தோட advanced variant. Single engine multi role combat ஏர்கிராஃப்டான இதை ஏடிஏ டிசைன் பண்ணியிருக்காங்க. H A L தயாரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடந்த ஏரோ இண்டியா ஷோவில் Tejas Mark one A விமானம் கலந்துக்குச்சு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸோடைய sanctioned squadron strength forty two point five. ஆனால் Indian Air Force இப்போ வெறும் முப்பத்தி ஒரு ஸ்குவாட்ரன்ஸை தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸோடைய ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்தவும் பழசாகிட்டே இருக்கிற மிக் டுவெண்ட்டி ஒன் விமானங்களை ரீப்ளேஸ் பண்ணவும் இந்த Tejas Mark one A விமானங்கள் தயாரிக்கப்படுது. தேஜஸ் மார்க் ஒன்னை விட தேஜஸ் மார்க் ஒன் ஏல நிறைய அப்கிரேடட் சிஸ்டம்ஸ் இருக்குது. குறிப்பாக தேஜஸ் மார்க் ஒன் ஏல அட்வான்ஸ்டான E L T A E L M twenty fifty two A E S A radar இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தேஜஸ் மார்க் ஒன்ல இருக்கிறத விட அட்வான்ஸ்டான electronic warfare suite Tejas Mark one A விமானத்தில் இருக்குது. நாலாயிரம் கிலோ எடை உள்ள பேலோட்ஸை சுமந்துக்கிட்டு போகிற திறமை உள்ள இந்த விமானத்தால் air to air, air to சர்ஃபேஸ்னு எல்லா விதமான மிஷன்ஸையும் செய்ய முடியும். எல்லாம் பிளான் படி போச்சுன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாசிக் பிளான்ட்லேருந்து முதல் தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானம் ரோல் அவுட் ஆகும். தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்துடைய முதல் ஸ்குவாட்ரனை நாலு ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் ரைஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் உள்ள நம்பர் த்ரீ ஸ்குவாட்ரனும் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ ஸ்குவாட்ரனும் இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானத்தை ஆப்ரேட் பண்ணுவாங்கன்னு சில ஆர்டிகல்ஸில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த F four nought four I N twenty engines deliver ஆகியிருக்கிறது ஒரு நல்ல முன்னேற்றம். ஆனால் குளோபல் லெவலில் நம்ம தொடர்ந்து கம்பீட் பண்ணணும்னா காவேரி இன்ஜின் ப்ரோக்ராம் மாதிரியான உள்நாட்டு இன்ஜின் தயாரிப்புக்கான ப்ரோக்ராம்ஸை நாம் வேகப்படுத்தணும். இது மட்டும் இல்லாமல் பல புது புது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டிஃபென்ஸ் டெக்னாலஜிஸையும் நம்ம தொடர்ந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.